ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு நம்ம VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வந்து மிக மிக முக்கியமானது. அதாவது பார்த்திங்கன்னா, மந்திரத்தை நம்ம சித்தி எடுக்கிறோம், குரு தீட்சை வாங்குகிறோம், மந்திரம் சித்தி எடுக்கிறோம், எந்திரம் எழுதுகிறோம், மூலிகையை வச்சு நம்ம சில விஷயங்கள் பண்ணுறோம், தாந்திரிகமாக பண்ணுறோம், மாந்திரிகமாக பண்ணுறோம், தெய்வத்தை வச்சு சில விஷயங்கள் பண்ணும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10% தான் பலிக்குது, சில பேருக்கு மொத்தமாகவே பலிக்கிறது இல்லை. ஆனால் அவங்க ரொம்ப நிஷ்டையாக பூஜை பண்ணுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் லட்சம் உரு கொடுத்துருப்பாங்க, ஸ்ரத்தையாக பண்ணியிருப்பாங்க, சங்கல்பம் மேற்கொண்டிருப்பாங்க. அப்படிலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு லட்சம் லட்சமாக உரு கொடுத்தோம், அது சில பேருக்கு வந்து சித்தி ஆகிறது இல்லை. அது ஏன், என்ன காரணம் அப்படின்றதுக்கான பதிவு தான் இது. ஏன்னா இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கறது உண்டு, நான் வந்து குறி சொல்கிறேங்க, எனக்கு வந்து வாக்கு வந்து பலிக்குது, ஆனால் ஒரு 10 நாளைக்கு தான் அது வேலை செய்யுது, அதுக்கப்புறம் அது வேலையே செய்யலை அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. அப்படின்னும் போது பாதி பாதி அந்த கட்டு மாதிரி விழுது, பாதி தடங்கள் ஆகுது. ஒரு ஃப்ளோவாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பாதி சக்சஸ் கொடுக்குது, பாதி வந்து ஃபெயிலர் கொடுக்குது. அப்படின்னும் போது அந்த மாந்திரிகருக்கு தான் அந்த கெட்ட பேர் வருது. பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, சரியா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மாந்திரிகர் மேல பழி விழுது. இப்படியும் நிறைய பேர் ஃபோன் பண்றது உண்டு. நான் நல்லா தாங்க மந்திரம் ஜெபிக்கிறேன், பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்கிறேன், தினமும் கோயிலுக்கு போவேன், ஆச்சார அனுஷ்டானமா இருக்கேன், குரு தீட்சா வாங்கியிருக்கேன், சங்கல்பம் மேற்கொண்டு, ஆனாலும் மந்திரம் வேலை செய்யல. சில பேருக்கு வேலை செய்யுது, சில பேருக்கு வேலை செய்யல, இல்லை எனக்குன்னு பர்சனலாகவும் வேலை செய்ய மாட்டேங்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னும் போது இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேற மந்திரத்தை நீங்க சித்தி எடுக்கும்போது கட்டாயம் பலிக்கும். அதுக்கு உண்டான விதிமுறை தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். மந்திரம் எந்த மந்திரம் நீங்க உச்சரிக்கிறீங்களோ அந்த மந்திரம் பலிக்கும், ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிக்கும். மந்திரம் பலிக்கலைன்றவங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜபம் பண்ணுங்க. முதல்ல வந்து உடல் சுத்தி மன சுத்தி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய குல தெய்வம் இஷ்ட தெய்வத்துக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணிடுங்க, விநாயகர் பூஜை பண்ணிடுங்க. அமாவாசை அன்னைக்கு இதை செய்யுங்க. செய்யும்போது பக்காவா வேலை செய்யும். கிரகண டைம் இருந்தாலும் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க சொல்ற வாக்கெல்லாம் வந்து உங்க முன்னாடி ஒரு நபர் வந்து உக்காந்துருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள பத்தி அவங்க பேரு ஊரு என்ன விஷயத்துக்கு வந்திருக்காங்க அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா சொல்ல முடியும். எப்பவுமே மந்திரங்கள் வந்து நம்ம ஜெபிச்சுட்டே இருக்கணும். உச்சரிக்கிற விதம் வந்து பிழை இருக்கக்கூடாது. இப்ப நீங்க காலையில ஒரு 4 மணிக்கு தான் அந்த மந்திரம் உச்சரிக்கிறீங்க அப்படின்னும் போது பர்ஃபெக்டா அதே டைமுக்கு நீங்க உச்சரிக்கணும். குளிச்சுட்டு தீபம்லாம் ஏற்றி வடக்கு திசையா உட்காந்து உச்சரிக்கணும். டைம் மாற்றவே கூடாது. ஆச்சாரம் அனுஷ்டானத்தை கடைபிடிக்கணும். ஒரு நாளைக்கு 1008 உரு கொடுக்கும் போதுதான் எப்பயுமே பலிக்கும். நீங்க எந்த வராகி எடுத்திருக்கீங்களா, இல்ல ஆஞ்சநேயர் உபாசனை எடுத்திருக்கீங்களா, இல்ல உச்சிஷ்ட கணபதி எடுத்திருக்கீங்களா, எந்த மந்திரம் நீங்க எடுத்தாலும் தினமும் ஒரு 1008 உரு கொடுக்கணும். அது கண்டிப்பா வந்து 1 lakh கிட்ட போனாதான் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். முதல்ல மந்திரத்தை வந்து லட்சம் உரு கொடுக்கணும், 4 லட்சம் 5 லட்சம் கூட உரு கொடுக்கணும்.
ரெண்டாவது, அந்த மந்திரத்தை வந்து அதுல 1/4% ஓமம் வளர்க்கணும். அந்த மந்திரத்தை சொல்லி ஓமம் வளர்க்கணும். அப்புறம் கங்கா தண்ணியில புரோகிதம் மாதிரி பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போதுதான் வேலை செய்யும். ஒரு 5000 முதல்ல வந்து லட்சம் உரு மந்திரம் சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 பங்காவது ஓமம் பண்ணணும். ஓமம் பண்ணும்போது 108 மூலிகைகள்லாம் வச்சு சின்னதா ஒரு அவாசன கால் வச்சு பூஜை அந்த ஓமம் பண்ணும்போது 5000 வாட்டியாவது அந்த மந்திரத்தை உச்சரிச்சு செய்யும் போதுதான் அந்த மந்திரம் வந்து படிப்படியா சித்தி கொடுக்கும். அதுக்கு பிறகு அதாவது வந்து ஒரு தீர்த்தத்தை கங்கா ஜலத்தை எடுத்து அதையும் வந்து நம்ம புரோகிதம் மாதிரி பண்ணும் போதுதான் வேலை செய்ய ஆரம்பிக்கும். உடனே நீங்க ஒரு 10,000 உரு கொடுத்தங்க, 21 நாள் சொல்லிட்டேங்க, 1008 சொல்லிட்டேன், 108 சொல்லிட்டேன், 21 நாள் முடிஞ்சிச்சு, உடனே வேலை செய்யுமானா செய்யாது. அப்ப அந்த மாந்திரிகர் வந்து பொய் மாதிரி தான் தெரியும். ஏன் வேலை நடக்கலைன்னா இது ஒரு காரணம், மந்திரம் பத்தலை. அப்போ வந்து நிறைய உரு கொடுக்கணும். அப்போ கொடுத்தாதான் நீங்க நினைச்சது அஷ்டமா சித்தியினுடைய வேலையெல்லாம் செய்ய முடியும். அப்புறம் வந்து சில பேருக்கு வந்து நான் எவ்வளவுதான் மந்திரத்துக்கும் சாப நிவர்த்தி பண்ணிட்டேன், திசை கட்டும் போட்டிருக்கேன், குல தெய்வத்தெல்லாம் பிரார்த்தனை பண்றேன், இருந்தாலும் எனக்கு ஏன் மந்திரம் பலிக்கல அப்படின்னது மந்திரத்துக்கு வந்து கட்டும் விழும். கட்டு விழுந்தாலும் பலிக்க ஆரம்பிக்காது. நம்ம பாட்டுக்கு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் உட்காந்து தியானத்துல சொல்லிட்டே இருப்போம். சொன்னாலும் அது வந்து நம்ம உபயோகப்படுத்தும் போது பிரயோகம் பண்ணும்போது பலன் அளிக்காது. அப்படின்னும் போது அப்ப அந்த மந்திரத்துக்கு கட்டு விழுந்திருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அந்த கட்டு கட்டுறவங்களும் ஒரு பெரிய மாந்திரிகரா இருக்கலாம். சாதாரண கட்டை விட பேச்சி அம்மன் கட்டு, வீரபத்ரருடைய கட்டு, இந்த மந்திர கட்டெல்லாம் நம்ம வந்து நமக்கு பாதுகாப்பா வளையமா இருக்கும். பெரிய கட்டெல்லாம் போட்டுக்கலாம். பேச்சி அம்மன் கட்டெல்லாம் வந்து நம்மளுக்கு உடல் கட்டும்போது பெரிய கட்டா விழும், யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. வீரபத்ரருடைய கட்டு, இந்த கட்டினுடைய பாதுகாப்பு மந்திரமும் சொல்லும் போதும் பக்காவா வேலை செய்யும். எல்லாத்துக்குமே வந்து மந்திர சாப நிவர்த்தி பண்ணணும். எந்த மந்திரம் சொன்னாலும் இது வந்து இப்ப நான் போடுற சொல்ற மந்திரம் வந்து நீங்க ஒரு 21 வாட்டியோ 108 வாட்டியோ சொல்லிட்டு அதுக்கு பிறகு நீங்க என்ன தெய்வத்தை உபாசனை எடுத்திருக்கீங்களோ அந்த தெய்வத்தை நீங்க சித்தி பண்ண முடியும். இந்த மந்திரத்தை ஜெபிச்சு இந்த மந்திரம் விநாயகர் பூஜை முடிச்சுட்டு சொல்லுங்க, சங்கல்பம் மேற்கொண்டு பண்ணுங்க. மந்திரத்தை நான் இப்ப சொல்றேன், ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி வீவர்ஸ். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும், சவ்வும் கிளியும் ஐயும், நமோ மந்திர தந்திர யந்திர சக்தியே வாவா வாழை பரமேஸ்வரியே வாவா சுவாஹா. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க எந்த மந்திரம் உபாசனை எடுத்திருக்கீங்களோ, தீட்சா வாங்கியிருக்கீங்களோ அந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்கும் போது குயிக்கா வேலை செய்ய ஆரம்பிக்கும். மந்திரம் சொல்லும்போது பாதியில எழுந்துக்கிறது, இல்ல செல்லு பாக்குறது, இல்ல கவனம் வேற யாராவது வீட்டுக்கு வந்திருக்காங்களா இந்த மாதிரி எட்டி பார்க்க, இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா மந்திரம் சித்தியே இருக்காது.
ரொம்ப கான்சன்ட்ரேஷன் வேணும். ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு முத்ராவும் இருக்கும். அந்த முத்ரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஜபம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பலன் அளிக்கும். எந்த தெய்வத்தை உபாசனை எடுக்கிறீங்களோ அந்த கோயிலுக்கும் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரும்போது தான் அந்த பவர், அந்த வைப்ரேஷன் ஆகப்பட்டது நல்லா வேலை செய்யும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.